I am Sister Jothi Arokiyam uh, from Holy Cross Convent, Trichy. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை பற்றி சிஸ்டர் பிரம் பிரமிளான்றவங்க எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. எனக்கு இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அதனால நான் வந்து இங்கே படிக்க வந்தேன். இந்த சிக்ஸ் டேஸ் கோர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு பார்த்தா என்னை பற்றி நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ப்ராக்டிக்கலாக மட்டும்தான் இருக்கும்னு நினச்சி இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்க வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தியரியும் இருந்துச்சு, ப்ராக்டிக்கலும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பிகினிங்கில் எதுக்குடா இதை படிக்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் போக போக எந்த அளவுக்கு நம்ம மனித உடம்பு இந்த பாதத்தில் வந்து ஒவ்வொரு உறுப்புகளும் எப்படி அமைஞ்சிருக்கு, நம்ம எப்படி இந்த மருந்துகள்லாம் சாப்பிடாமலே நம்மளே எப்படி சரி பண்ணிக்கலாம், மற்றவங்களுக்கு எப்படி இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதை வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிறையா என்னோடய உடம்புல இருக்க நிறையா பிரச்சனைக்கு இங்கே வந்து தீர்வு கிடச்சிச்சு. இந்த கிளாஸை வந்து நடத்துனதுக்கு இந்த ஃபா ஃபாதர் சேவியருக்கும் அவங்க டீமுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.